ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறேன். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கணும். குட்டி குட்டி சின்ன சின்ன கத்திரிக்காவாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் வந்து எடுத்திருக்கேன்.
One,
இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னே இந்த கத்திரிக்காவை வந்து நான் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன்.
one,
இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் வச்சுருக்க கத்திரிக்காவை வந்து இதில் போட்டுடுறேன். போட்டுட்டு இதை நல்லா வந்துட்டு இந்த எண்ணெயில் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வேகணும். இந்த கத்திரிக்காய் வந்துட்டு நல்லா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ அதை எடுத்து வச்சுருங்க. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. அதே சட்டியிலேயே செஞ்சுக்கலாம் நம்ம. கடுகு போட்டுக்கோங்க, வெந்தயம் போட்டுக்கோங்க, ஜீரகம் போட்டுக்கோங்க, அப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் வந்து ஒரு பத்து பல் உரிச்சு வச்சுருக்கேன், வெங்காயம் போட்டுக்கோங்க. வரமிளகா வந்துட்டு ஒரு ரெண்டு வரமிளகா எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பூண்டு பல் ஒரு பத்து பூண்டு பல். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் வந்து வதங்கிருச்சு. இப்போ நான் ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி வச்ச தக்காளியும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் ஊற்றிக்கிட்டேன். மிளகாத்தூள் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். நல்லா காரமாக இருக்கும், அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டேன். மஞ்சத்தூள் அதை அரை ஸ்பூன் போ அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் உப்பு தேவையான அளவு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வேக வச்சோம்ல எண்ணெயில், அதை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ ஒரு கொதி வந்தோன்னே ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து புளி ஊற்ற வேண்டியதான். புளி வந்து புளி வந்து ஒரு எலுமிச்சம் எலுமிச்சம்பழம் சைஸ் புளி வந்து நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு எடுத்திருக்கேன், ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து அந்த குழம்புல ஊற்றுனோம்னாக்கா குழம்பு ரெடி ஆகிடும்.
One.
இப்போ புளி புளி தண்ணியை நம்ம ஊற்றிக்க வேண்டியதுதான்.
One.
இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து குழம்பு வந்து ரெடி ஆகிடும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.